வா வா பேசுவ. ஏய் போ, கீழே போ, கீழே போ. சும்மா அவளை ச- சண்டை போட்டு. வா பேபி வா. வா டேடி கிட்ட வா. வா வா வா.
வணக்கம்.
ஒரு குட்டி. வா போ.
லைக் போட்டுக்கோங்க. ஐடி ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிரபா இல்லை, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆக்சுவலாக ரொம்ப பசி வந்துச்சு, சாப்பிட்ணும். Hi John, hello. பின்னாடி பேக்ரவுண்ட் பார்க்குறப்போ இதில் பேய் படத்தில் வரக்கூடிய அந்த மரம் மாதிரி.
போ. அவளை போட்டு மிரட்டின்னு இருக்க கொஞ்சம் கூட புத்தி
ஸ்பெஷல் லைவ்லாம் இல்லை, ஒரே லைவ், இந்த லைவ் மட்டும்தான். இதுக்கே டைம் இல்லாமல் பதினொன்றரை மணிக்கு உட்காந்துருக்கேன். பதினொன்றாச்சா பன்னெண்டாச்சா? ஒன்று பதினொன்று தான் ஆகுது. இன்னும் நான் ஸ்பெஷல் லைவ் வரணுன்னா விடிஞ்சிரும், மிட் நைட். இதுவே ஆல்மோஸ்ட் மிட் நைட் தான்.
என்னம்மா சத்தங்க?
தெரியலையேம்மா. இல்லைங்க, நீங்கள் சாப்பிட்டாச்சா ஜான்?
அவ கிட்ட போனா உனக்கு அடிதான் பிங்கே சொல்லிட்டேன்.
உங்களுக்கோசரமா. Hi Jayaprakash, hello. Hi Velu, hi everyone. கொசு பிடிச்சி பறக்க விட்டுறணும். ஹாய். நேற்று ஒரு டைம் வந்தேன், இன்றைக்கி ஒரு டைம் வரேன். ஒரு டைமை கரெக்டாக கீப்பப் பண்ண மாட்டேன், கோச்சிக்க கூடாது. ஹாய் கிருஷ்ணமூர்த்தி பிரதர், சாப்பிட்டீங்களா? Thanks, welcome. அப்படியா ஜெயபிரகாஷ்?
ஹாய் நந்து. யார் விக்கி? என்னைய தேடுறீங்க விக்கி? ஏன் போ? ஹாய் குமார். வணக்கம் Krishnamurthy brother. Hi Vicky. Hello. Next live நாளைக்கு, டுமாரோ மார்னிங். இல்லையே, டல்லாக இருக்கிறனா தூக்கம் வருதுல்ல, அதான். கொசு வேற கடிக்குது ஒரு பக்கம், தூக்கம் ஒரு பக்கம் வருது, பசி வந்துருச்சு, எல்லாம் சேர்ந்து என்ன ஒரு ரவுண்டு கட்டுது. ஐயோ இப்போவே கண்ணை கட்டுது. அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி. இல்லை விக்கி, நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஹாய் விக்கி. கொசுவெல்லாம் கடிக்கூடாது. ஐயா ஐயா, டோட்டி, ஐயோ டோட்டி. என்ன சாப்பிட்ட விக்கி? தோசைக்கா? Okay. Hi everyone this channel. பாரு, பேரே அப்படிதானா? இப்படிலாம் பேர் வச்சுட்டு வரீங்களா? ஹாய் முகமது. ఇట్టదమ్మా నువ్వు వేసి వేసి అట్ట ఉంది ఆ ఫుల్గా. వేసేటప్పటికి ఒక కవర్లో ఒక బ్యాగ్లో వేసి వేసి అట్టదా వెయ్యాలా?
ఎక్కడనే ఇప్పుడు బ్యాగ్ ఉండదు వేసిన.
ఎప్పుడు వేసినా కూడా అట్టదా వెయ్యాలా?
మీకు వేస్తాం.
నువ్వు ఇట్ట ఇట్ట తీసి తీసి వేసినావంటే మళ్ళీ అది ఒక తనిగా చెయ్యాలా ఒక పని.
ఎట్టనే ఎట్టిదనా వల్ల పోకూడదన్న డేంజర్ కలర్స్.
ఉమ్.
மொத்தமாக கிளியர் பண்ணணுமா?
இந்த எனக்கு தெரிஞ்சது அந்த பைப்பை சுற்றி கிளியர் பண்ணணும்.
ஹாய். ம்
நாளைக்கு ஆனது ஆகட்டும், ரெண்டு கோணியில் போட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடலாம்.
ம்
ம் உடஞ்சது எல்லாத்தையும்.
ம்
ம் నువ్వు రావాలి దానికి తెల్లారితే ఒక పది గంటకి పదకొండు గంటకి పోయినామంటే అది ఎత్తున బాగా వేసి ఎత్తి இவங்களுக்கு எதாவது வாங்கிட்டு வந்து.
நந்து மெம்பர்ஷிப் இல்லை. ம் ஹாய். ஹாய், சாப்பிட்டாச்சா சரண்யா மேடம்? சும்மா லைவ் போடுறேன். ஆக்சுவலாக சாப்பிடவே இல்லை இன்னும். தூக்கம் வருது. எல்லாமே தான். இப்போ தான் தண்ணி பிடிச்சோம். காலையில் பிடிக்கலான்னா நேற்று முந்தா நேற்று பிடிக்கலான்னு பார்த்தா மழை வந்துடுச்சு, பிடிக்க முடியாதுல்ல. அதனால் நாளைக்கு காலையில் மழை வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு இப்போ தான் பிடிச்சி முடிச்சுது. அதனால இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு சாப்பிட. Hi Ashwin. Hello. Membership live இல்லை. நீங்கள் மெம்பர்ஷிப் ஃபஸ்ட் ஜாயின் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள், அப்புறம் வரணும் இல்லையான்னு சொல்கிறேன். ஹாய் குமார். ஹலோ. நீ சாப்பிட்டியாம்மா? ஹாய். சுமி பேர். சரண்யா மேடம் இருக்கீங்களா? சாப்பிட்டியா நீ? போயிட்டியா? Oh my God, this side. Oh my God.
எடுத்த வெளிச்சம்.
ம் பட் ரொம்ப ரொம்ப இருட்டாக தான் இருக்குது.
நல்ல வேளை தண்ணி பிடிச்சோம், இல்லைன்னா என்ன ஆகுது?
ம் ம்
தண்ணி முன்னாடியே பிடிச்சோம்.
ம் எதுக்கு நிப்பாட்டுறாங்கன்னே புரியல. சென்னை ஏன் எதனால் நிப்பாட்டி நிப்பாட்டி?
అది కావాలంటే కట్ చేసుకో, లైట్ వస్తుంది.
பரவாயில்ல, இது ஒன்று.
అది వద్దే, అది దీంట్లో వెయ్యి చాలు.
தேனுக்கு.
దాన్ని కట్ చేసి లైట్ ఆన్ చేసుకో ఉంటా.
ஹாய். <laughs> பா, எவ்வளோ பிரைட்டு. ஹாய் கதிரவன், ஹலோ. இன்னும் நான் சாப்பிடவே இல்லை, இனிமேல் தான் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு தூங்கணும். ராம், ஆக்சுவலாக நான் கரண்ட்லாம் ஆஃப் பண்ணி வைக்கிறேன் ஆனந்த். கரண்ட்டு போயிடுத்து. இந்த பிரைட்டை பார்த்தாலே ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப டூ மச்சா. என்னாச்சு? ஒன்றும் ஆகல, கரண்ட்டு போயிடுச்சு. அம்புட்டு
చీకట్లో కూర్చుని ఉండవు నీసు చెప్పినాను.
அம்புட்டு தான். దే దీంట్లోనే అంతదన వస్తుంది, దాని నుంచి தான்.
సరే విడు అప్పుడు.
ஹாய் மலர், சீனி மலர். சென்னை தான். நீங்கள்?
என்னாச்சு டாடிமா?
ஒன்றுமே இல்லை.
போட்டு சும்மா தரமாக விழுது சாமி.
என்ன என் மேலே லைட் அடிக்குது?
எனக்கு அதை பார்க்க முடியல, தலை ரொம்ப வலிக்குது. அந்த பிரைட்டு ஃபுல்லாக ரொம்ப தலை வலிக்கிற மாதிரி இருக்குது டக்குன்னு.